கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் முதல் நாளாம் பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கும் ஏனைய பிறருக்கும் நம்முடைய அறக்கட்டளையின் மூலமாக நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கு நாம் முடிவு செய்திருந்தோம். அந்த நலத்திட்ட உதவிகளை நாம் செவ்வனே என்று செய்து முடித்திருக்கிறோம். நம்மோடு சமநிலத்தில் வாழக்கூடிய பல மக்களை சந்தித்து நாம் பன்னெடுங்காலமாக உதவிகள் செய்து வருவது வழக்கம். ஆனால் இது அப்படியானதல்ல. எல்லோரும் சமத்துவ பொங்கல் என்று கூறுவது வழக்கம். அந்த சமத்துவ பொங்கலை நாம் இன்று நம்மோடு வாழக்கூடிய சகமான மனிதர்களோடு கொண்டாடி இருக்கிறோம். சென்னை அடுத்துள்ள திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏரிமேடு என்ற கிராமத்தில் வாழும் நாற்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறார்கள். நீங்களே இந்த காணொலியில் பார்க்கலாம். நாம் செல்லக்கூடிய அந்த பகுதியிலே ஒரு வாகனம் சென்றால் மறு வாகனம் வர முடியாத ஒரு ஒற்றையடி பாதை. அந்த பாதையின் ஓரத்திலே ஒருபுறம் வயல்வெளிகள், மறுபுறம் ஏரிக்கரை. இந்த இடந்து இரண்டு இடங்களுக்கும் நடுவிலே சிறிய நிலப்பகுதி. அந்த நிலப்பகுதியில் தங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு திறமைக்கு ஏற்றவாறு ஏதோ ஒரு ஓலை குடிலை அமைத்து தங்களுடைய வாழ்க்கையை அந்த பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்த ஓலை குடிலில் நம்மால் வாழ முடியுமா என்றால் உண்மையில் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கலாம். ஏன் நம்மிலும் பலர் இது ஒரு சில காலகட்டத்துக்கு முன்பு இது போன்ற வாழ்க்கையும் நாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் வாழ முடியுமா என்றால் இன்று எவ்வளவு தொகை கொடுத்து நம்மளை வாழச் சொன்னாலும் வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழக்கூடிய அந்த மக்களை நாம் சந்தித்திருக்கிறோம். நாம் ஏன் இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்கிறோம் என்றால் அவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே எப்படியோ நம்மை போல் அவர்களும் இரவு பகல் என்று இந்த உலக வாழ்க்கையிலே சிக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருந்தாலும் கூட நான் ஏன் வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும் என்ற ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக தான் இருக்கிறது என்ற அந்த சூழலிலே வாழக்கூடிய மக்கள் அவர்கள்.
அப்படிப்பட்ட மக்களை நாம் நேரிலே சந்தித்து இந்த தமிழர் திருநாளை கொண்டாடி இருக்கிறோம். சமத்துவ பொங்கல் என்று நாம் பேசுவோம், அதை நாம் பொங்கலிட்டு கொண்டாடவும் செய்வோம். ஆனால் அது எங்கு என்றால் நகரப் பகுதியிலோ அல்லது கிராம பகுதியிலோ ஒரு ஊர் மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதியிலோ செய்திருக்கலாம். ஆனால் ஊராலும் இனத்தாலும் மொழியாலும் சாதிய வேற்றுமையாலும் புறந்தள்ளப்பட்ட இப்படிப்பட்ட மக்களை சந்தித்து கொண்டாடுவதுதான் சிறந்தது. ஏனென்றால் நாங்கள் பல காணொளிகளே பேசியிருக்கிறோம் பழங்குடியின மக்கள் என்று. அந்த வார்த்தையின் உண்மை பொருள் உங்களுக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். பழங்குடியின மக்கள் அப்படி என்றால் இந்த நிலத்தின் பூர்வமான குடி இவர்களாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் இவர்களுக்கு இந்த பெயர் வந்ததோ என்னவோ தெரியவில்லை. அப்படிப்பட்ட சூழலிலே இருக்கக்கூடிய அந்த மக்களை சந்தித்து அவருடைய தேவை அறிந்து அந்த தேவைகளை சரி செய்து கொடுப்பதற்கான முயற்சியிலே இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை தன்னை இணைத்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த மனிதர்களுக்கு மட்டும் செய்கிறோமா என்றால் கிடையாது. அதனை கடந்து பல உயிர்களுக்கும் நாம் பல வகையிலே உதவி கொண்டுதான் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் செல்லக்கூடிய பாதை உயிரிழக்க பாதை. உயிரிழக்கம் என்பது மனிதனளவிலோ மற்ற ஏனைய உயிரளவிலோ இல்லாமல் எறும்பு முதல் யானை வரை உள்ள அனைத்து உயிர்களிலும் சமமாக இருக்க வேண்டும் என்று வள்ளலார் நமக்கு தெரிவித்திருப்பார். அந்த உண்மை நெறியை நாமும் உள்ளன்போடு உவந்து அதை புரிந்து கொண்டு அந்த வழியிலே இருந்து இந்த பகுதி மக்களைப் போல இன்னும் பல பகுதி மக்களுக்கும் நாம் கொடுத்து வருகிறோம். பொங்கல் என்றால் எல்லாமே இருக்கும் அல்லவா? புத்தாடைகள் இருக்கும், கரும்பு இருக்கும், சர்க்கரை பொங்கல் இருக்கும், இது போன்ற எல்லாமே இருக்கும். இதையெல்லாம் ஒரு குடும்பம் என்று வாங்கி கொண்டாடுவது என்பது ஒரு சாதாரணமான விடயம்தான். ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் கூட அந்த நன்னாளிலே அவர்களுக்கு இல்லாமல் போகிறது. ஆக அப்படிப்பட்ட குடும்பங்களை சந்தித்தும் அப்படிப்பட்ட நபர்களை சந்தித்தும் அவர்களோடு அண்ணன் தம்பிகளாகவும் தாய் தந்தைகளாகவும் நல்ல உறவுகளாகவும் நண்பர்களாகவும் இருந்து அந்த உறவுகளுக்கு நாம் கரம் கொடுத்திருக்கிறோம், உதவி இருக்கிறோம். உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு உதவவில்லை, அவர்கள்தான் நமக்கு உதவி இருக்கிறார்கள். ஏனென்றால் தங்கமோ பொன்பொருளோ ஏனைய பிற உயர்வான பொருட்களோ எதுவாக இருந்தாலும் அதை கொடுத்தால் வாங்குவதற்கு ஆள் இருந்தால்தான் அதற்கு மதிப்பு. அப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது நாம் கொடுக்கக்கூடிய இந்த பொருளை வாங்குவதற்கு ஏக இறைவன் ஏதோ ஒரு வகையிலே இவர்களை நமக்கு அனுப்பியிருக்கிறான். அவர்கள் மூலமாக நமக்கு தான் நன்மை கிடைக்கிறதே தவிர நம் மூலமாக அவர்களுக்கு ஒருபோதும் நன்மை கிடைப்பதில்லை. அவர்கள் நமக்கு அருள் செய்ய வந்தவர்கள், உண்மையை புரிய செய்தவர்கள். அப்படிப்பட்ட மக்களை நாம் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட்டு விடக்கூடாது. ஏனென்றால் நமக்கு அறிவையும் அன்பையும் ஒருங்கே போதிப்பவர்கள் அவர்கள்தான்.
வறுமையின் சூழலையும் அதன் கோர தாண்டவத்தையும் நமக்கு என்னவென்று எடுத்து காட்டக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். நாம் கொடுக்கு கொடுத்த அந்த பொருட்கள் அனைத்தும் ஒரு சிறு பொருட்களாகவே இருந்தாலும், ஓரிரு நாட்களுக்கே வரக்கூடிய பொருளாக இருந்தாலும், அங்கு நாம் சென்று கிட்டத்தட்ட ஒரு முப்பது முதல் நாற்பது நபர்கள் சென்றிருந்தோம். அத்துணை நபர்களும் அவர்களுடன் சேர்ந்து அளவலாவி அவர்களோடு அன்பு பாராட்டி கை கொடுத்து பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை செய்யும் பொழுது அவர்கள் முகமலர்ந்து நம்மிடையே அவருடைய அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். உண்மை என்ன என்றால், உயிரிரக்கம் எங்கு ஓங்கி இருக்கிறதோ அங்கே அன்பு அதிகமாக விளங்கும். அப்படி அன்பு விளங்கக்கூடிய செயலையும் அறிவு விளங்கக்கூடிய செயலையும் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையானது செவ்வனே இன்று வரை செய்து வருகிறது. இது அறக்கட்டளை என்று சொல்வதை விட ஒரு அன்பான குடும்பம் என்று சொல்லலாம். ஏனென்றால் நம்மோடு இருக்கக்கூடிய இவர்கள் அனைவருமே முகமோ முகவரியோ தெரியாத நபர்கள். ஒரு ஒற்றுமையின் மூலமும் ஒத்த கருத்தின் மூலமும் இத்துணை நபர்களையும் ஒன்று சேர்த்திருக்கிறது அந்த ஏக இயற்கை. இயற்கை என்பது எவ்வளவு பெரிய ஆற்றல் பொருந்தியது என்பதை நாம் இதன் மூலம் பார்க்க முடிகிறது. நாம் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது சிறியதோ பெரியதோ அதில் அன்பு எவ்வளவு மிகையாக இருக்கிறது என்பதை தான் நமக்கு இந்த செயல் எடுத்து காட்டுகிறது. நம்மோடு வந்தவர்கள் அங்கு நாம் வாங்கி சென்றிருந்த பொருட்கள் அனைத்தையும் கொடுத்து அந்த குழந்தையின் காலிலே காலணிகளை மாட்டிவிட்டு தேவையானவற்றை அளவு பார்த்து கொடுக்கும் பொழுது தன் பெற்ற பிள்ளைகளையும் தன் உற்றார் உறவினர் பெற்ற பிள்ளைகளையும் எப்படி பார்ப்பார்களோ அதே போல் நம்மவர்கள் அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது அந்த உண்மையான அன்பை காண முடிந்தது. மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, உணவுகள், உடைகள், போர்வைகள் போன்ற பலவற்றை நாம் கொடுத்திருக்கிறோம். எதை கொடுத்தாலும் அந்த அன்புக்கு விலை கிடையாது. நாம் கொடுத்த அனைத்து பொருளுக்குமே விலை உண்டு. ஏக இறைவனின் பூரண அருளால் நல்ல உணவையும் உடைகளையும் உபகரணங்களையும் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் நாம் செய்திருக்கிறோம். இந்த உதவிகளின் மூலம் அவர்கள் பெற்றதென்னவோ நமக்கு தெரியாது. ஆன் ஆனால் நாம் பெற்றது பூரண அருளை, அந்த ஏக இறைவனின் தன்மையை, அந்த இயற்கையின் உண்மையை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கொடுப்பது என்பது பிறருக்கானதல்ல, அது நமக்கானதுதான். இதிலும் ஒரு சுயநலம் உண்டு. நான் யார் என்பதை புரிந்து கொள்வதற்காக நான் பிறருக்கு உதவி கொண்டிருக்கிறேன். நான் யார் என்பதை தேடி அறிவதற்கு எத்தனையோ பயிற்சி மையங்கள் இருக்கிறது, யோகா சாதனங்கள் இருக்கிறது, எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விடுத்து வள்ளலார் போதித்த உயிரிரக்கம் ஒன்றே போதும். பிற உயிர்களின்பால் நாம் இறங்குவதன் மூலம் நம்மால் எல்லாவற்றையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும், ஏக இறைவனின் உண்மையை அறிந்து கொள்ள முடியும் என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். நம்மோடு வாழக்கூடிய அனைத்து உயிர்களையும் நம் உயிர் போல் பாவிக்கக்கூடிய அந்த தன்மையை இந்த உயிரிழக்க செயலானது நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறது.
என்ன ஆச்சரியம் என்றால், இந்த நிகழ்வு செய்வதற்கு போதுமான தொகை நம்மிடையே இல்லாமல் இருந்தது. இவை எல்லா எல்லாவற்றையுமே ஏக இறைவன் அந்த கனப்பொழுதிலே கொடுத்து இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறான் என்றால் அந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். ஏக இறைவனின் செயல் ஒருபோதும் மாறுபடாது. அவன் நினைப்பது ஒருபோதும் நடவாமல் இருக்காது. அன்பு, கருணை, தயவு என்பது எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அது எல்லோருக்குள்ளும் பரவ வேண்டும். அது பரவ வேண்டும் என்றால் நாம் நம்மால் இயன்ற இந்த உதவிகளை ஒருபோதும் நிறுத்தாமல் கட்டாயம் அனுதினமும் செய்ய வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே ஏக இறைவனின் ஒரே எண்ணமாக இருக்கிறது. அந்த எண்ணங்களின் பிரதிபலிப்பாக நாம் இருக்கிறோம். நாம் நினைத்தால் இங்கே எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் நிலையை ஏற்படுத்த முடியும். இல்லாமை என்பதை இல்லாமல் ஆக்க முடியும். ஆகவே தயவு கூர்ந்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் ஒருபொழுதும் உதவும் எண்ணத்தை கைவிட்டு விடாதீர்கள். அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, ஒரு கோடி ரூபாயாக இருந்தாலும் சரி, உங்களால் இயன்ற உதவியினை கொடுத்து பிற உயிர்களின் உடற்பிணி, உயிர்ப்பிணி, பசிப்பிணி ஆகியவற்றை தீர்த்து வையுங்கள். உங்களுடைய ஆன்ம பிணியானது நிச்சயம் நீங்கி மரணமில்லா பெருவாழ்வில் நீங்கள் வாழ்வது உண்மையாக நடந்தே தீரும். தமிழர் திருநாள் நன்னாளில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்தியதற்கு நடப்பதற்கும் நமக்கு ஆதரவளித்த, நன்கொடை கொடுத்த, பொருள் கொடுத்த அனைத்து கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாகவும் மற்றும் இந்த ஏக இயற்கையின் மூலமாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இப்பொழுது மட்டுமல்ல, இனி ஒருபோதும் தடைபடாமல் என்றென்றும் நடக்க வேண்டும் என்றால் உங்களுடைய பேராதரவு நமக்கு வேண்டும். ஆகவே கருணையோடு உதவிடுங்கள். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ணமங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
கும்மியடி பெண்கள் கொம்மியடி, இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. கும்மியடி பெண்கள் கொம்மியடி, இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. நம்மை ஆளும் பொன்னம்பலவாணனை நாடி கொம்மியடி எங்கடி, பதம் பாடி கொம்மியடி எங்கடி. கும்மியடி பெண்கள் கொம்மியடி, இரு கொங்கை குலுங்கவே கொம்மியடி. நம்மை ஆளும் பொன்னம்பலவாணனை நாடி கும்மியடி எங்கடி, பதம் பாடி கும்மியடி எங்கடி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.